அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஒரு அட்டைக்கொட்டாய் போடணும், இல்லை அப்படின்னா ஆட்டுக்கோ மாட்டுக்கோ ஒரு கொட்டகை போடணும் அப்படின்னா நம்ம வந்து இப்போல்லாம் இரும்பு பைப்பை நிறுத்தி தான் போடுறாங்க. இந்த இரும்பு பைப்பை நிறுத்தி கொட்டகை போடுறதுக்கு முதல்ல வந்து குழி வேணும். அந்த குழியை நம்ம டிராக்டர் மூலமாக எப்படி ஓட்டலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த கொட்டாய்க்கு மூணு இன்ச்சு பைப்பு நிறுத்தியிருக்காங்க. இப்போ அந்த மூணு இன்ச்சு பைப்பை நம்ம நிறுத்தி வைக்கிறதுக்கு எப்படி குழி ஓட்டலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இது ஒரு அடி அகலமுள்ள பிட்டு.
நாம் மூணு இன்ச்சு பைப்பை வந்து நிறுத்த போகிறோம். அதுக்கு இந்த பிட்டு வந்து கச்சிதமாக இருக்கும். இதை யூஸ் பண்ணி நம்ம குழி ஓட்டி அந்த குழிக்குள்ளே பைப்பை இறக்கி நம்ம கொட்டாய் போட்டுக்கலாம். நமக்கு எந்த இடத்துல குழி போடணுமோ அந்த இடத்துல வந்து நம்ம மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக அதே இடத்துல வச்சு நம்ம குழி ஓட்டுறோம். நம்ம கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கிற இடத்துலையே வச்சு ஓட்டினா மட்டும்தான் நமக்கு வந்து கொட்டாய் வந்து நல்லா கரெக்டாக அமைப்பாக வரும். இதே மாதிரி நமக்கு எத்தனை குழி வேணுமோ நம்ம மார்க் பண்ண இடத்துல எல்லாமே சரியான அளவில் வச்சு குழி ஓட்டிக்கிறோம். இந்த குழியில் நம்ம மூணு இன்ச்சு பைப்பை நிறுத்த போகிறோம். அதனால் அடியில் வந்து மண் இல்லாமல் இருக்கிறதுக்காக மேல் மண்ணெல்லாம் வந்து வெளிப்பக்கமாக தள்ளி விட்டுறோம். அப்படி இல்லாட்டினா அந்த மேலே இருக்கிற மண்ணெல்லாம் உள்ளே விழுந்துருச்சுன்னா மறுபடியும் அதை எல்லாத்தையும் நம்ம தோண்டி எடுத்துகிட்டு இருக்கணும். அதுக்காக நம்ம ஃபஸ்ட்டே தூர தள்ளி விட்டுட்டோம் அப்படின்னா உள்ளே விழுவாது. நமக்கு தேவையான இடத்துல நம்ம வந்து குழி ஓட்டி வச்சுக்கிறோம்.
நமக்கு தேவையான அளவில் இப்போ குழி ரெடி ஆயிடுச்சு. இந்த குழிக்குள்ளே இப்போ அந்த மூணு இன்ச்சு பைப்பை எடுத்து நேராக வச்சுக்கிறாங்க. ஏற்கனவே அளவெல்லாம் போட்டு வச்சுருக்குறாங்க. அந்த அளவுக்கு சரியாக பொருந்துற மாதிரி இந்த பைப்பை வந்து நிறுத்த வச்சுக்கிறாங்க. கொஞ்சம் மாறி இருந்ததுன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் பண்ணிக்கிறாங்க. மட்டம் கட்டி சரியான அளவில் அந்த பைப்பை நிறுத்த வச்சுக்கிறாங்க. எல்லோரும் மணல், சிமெண்ட்டு, தண்ணி இதை மூணையும் கலந்து தான் கலவை போடுவாங்க. ஆனால் இவங்க வெறும் மணலையும் சிமெண்ட்டையும் மட்டும் தனியாக கலந்துக்கிறாங்க. அந்த கலவையை அந்த குழியில் வந்து வர கலவையவே அப்படியே கொட்டுறாங்க. சிமெண்ட்டு மணலை மட்டும். அதுக்கு மேலே ஜல்லி தனியாக கொட்டுறாங்க. அந்த பைப்பை சுற்றியுமே அந்த கலவையெல்லாம் போடுறாங்க. அதுக்கு மேலே இப்போ தண்ணி ஊற்றுறாங்க. தண்ணி ஊற்றி கலந்து போடுவாங்க. இவங்க வந்து தனித்தனியாக அப்படியே போட்டு கலவை போடுறாங்க. அதுக்கு மேலே கல் எல்லாம் போடுறாங்க. போட்டுவிட்டு ஒரு கடப்பாரை வச்சு அதை நல்லா குத்தி விட்டுறாங்க. குத்தி விட்டுட்டு மறுபடியும் அந்த கலவையை போடுறாங்க. அதுக்கு மேலே தண்ணி ஊற்றிக்கிறாங்க. இதே மாதிரி அந்த குழியை நல்லா ஃபினிஷ் பண்ணிடுறாங்க. இதே மாதிரி எல்லா பைப்பையுமே நிறுத்தி சரியான அளவில் கலவை போட்டு விட்டுறாங்க.
போடுங்க, யூடியூப் பேஜ்லலாம் போட்டுவிடா. ஆ ஃப்ரெண்ட், போஸ்ட் பைப் நட்டாச்சு. இந்த பையன் முக்கியமாக போட்டு போடுங்க.
எல்லா பைப்புமே நேராக நட்டு வச்சுட்டாங்க. மணல், சிமெண்ட்டு, ஜல்லி, தண்ணி இதெல்லாமே இவங்க வந்து தனித்தனியாக போடுறாங்க. அப்படி போடுறதுனால இது பைப்பை சுற்றியும் நல்லா குத்தி விட்டுறாங்க. கடப்பாரையை வச்சு நல்லா குத்தி விட்டுறதுனால நமக்கு எல்லாமே அங் மிக்ஸ் ஆகி நல்லா பிடிச்சிக்குது. காங்கிரீட் வந்து நல்லா பிடிச்சிக்குது.
இதே மாதிரி நமக்கு எந்தெந்த இடத்துல பைப்பு வேணுமோ அந்த இடத்துல எல்லாமே பைப்பை நிறுத்திடுறாங்க. நிறுத்திட்டு மேலே அட்டை போட்டுக்கிறாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு அழகான ஒரு shed வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டுக்கு முன்னாடி வேணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி அட்டை போட்டுக்கலாம். இல்லை கால்நடைக்கு தனியாக ஒரு shed போடணும் அப்படின்னாலும் நம்ம இந்த குழி ஓட்டுற மிஷினை யூஸ் பண்ணியே குழி போட்டு கொட்டாய் போட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.